நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
நெல்லியடிக்காடு மற்றும் சுற்றுவட்டார கிராம பொதுமக்களுக்கு எல்லாம் வல்ல ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவிலின் ஆடி உற்சவ பெருந்திருவிழாவை முன்னிட்டு 4 நாட்கள் திருவிழா இனிதே நிறைவுற்று இன்று 5ஆம் நாள் திருவிழாவாக அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை இனிதே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நமது ஸ்ரீ காளியம்மன் எட்டும் குதிரை வாகனத்திலே சாந்த சரூபிணியாக வீதி உலா வரவிருப்பதால் அனைத்து பொதுமக்களும் தாமதம் செய்யாமல் அவரவர் பந்தலிலே ஆரத்தி குடங்களுடன் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எப்ப அந்த கிராமத்து இளைஞர்கள்லாம் எங்க போறீங்க? தேர் இழுக்கிறதுக்கு ஆள் பத்தாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். தேருக்கு பூ அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். அதை தவிர சண்டை போடுறதுக்கு தான் வந்துக்கிட்டு நிப்பீங்கப்பா. கொஞ்சம் வந்து என்னன்னு பார்க்கலாம்ல. அப்பா தம்பி, இந்த டான்ஸ்கார பசங்க எல்லாம் வந்துட்டாங்களா இல்லையாப்பா? அவங்க எல்லாம் எப்போ வந்துட்டாங்கன்னே, எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. சாப்பாடுலாம் வாங்கி கொடுக்க சொன்னாங்களே, கொடுத்தாச்சா? ஆ கொடுத்தாச்சுண்ணே. கணேசன் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களும் வந்து வாங்கி கொடுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அதுல ஒரு அண்ணன் வந்து சொன்னாங்க, டான்ஸ் ஆடுறது ஸ்டேஜ்ல மட்டும் ஆட முடியாது, கொஞ்சம் கீழேயும் ஆடணும், அதனால கொஞ்சம் தள்ளி உட்கார சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கும் அண்ணன் சொல்லிட்டு தான் போணுச்சு. சரிப்பா சரிப்பா, எல்லாம் சரியா நடக்குதா என்னன்னு கேட்கறதுக்கு தான். இல்லாட்டி போன தடவை மாதிரி சண்டை பண்ணிட்டு இருப்பாங்க எல்லாம் இந்த பசங்கள்லாம். கவலைப்படாதீங்கண்ணே, அதெல்லாம் சரியா நடக்கும். இந்த தடவை பொறுப்பு எல்லாம் கரெக்டா தானே கொடுத்துருக்கீங்க, அதெல்லாம் சரியா நடக்கும். நீங்க அடுத்தது பேசுங்க. ம் சரிப்பா சரிப்பா, கொஞ்சம் வால்யூம் ஏத்தியாச்சுண்ணே, நீங்க பேசுங்க. அம்மன் வீதி உலாவை தொடர்ந்து நமது கோவில் முன்புறமாக அமைந்துள்ள கலையரங்கில் நடன நாட்டிய நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. ஆகையால் நமது கிராம பொதுமக்கள் மற்றும் சுற்று வட்டார கிராம பொதுமக்கள் அனைவரும் திரளாக வருகை தந்து அதனை கண்டு களித்து செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏ பிரதீப், ஏன்டா அப்படி பார்த்துட்டு இருக்க? அதுக்கு இல்லடா, பாரேன் திருவிழாவை எப்படி பண்றாங்கன்னு. நம்ம ஊர்லயும் தான் பண்றாங்களே. சை, திருவிழாவா அது? ஏய், இங்க இருக்கவங்க எல்லாம் ட்ரெடிஷ்னலா பண்ணிட்டு இருக்காங்கடா. வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்றாங்க, 10 நாள் பண்றாங்க. அப்ப இது மாதிரி கிராண்டா பண்ணாதானே நல்லா இருக்கும். அதனாலதான் இப்படி பண்றாங்க. ஏய், நானும் அதுதானே சொல்றேன், நல்லா சூப்பரா பண்றாங்க. 10 நாள் திருவிழானாலும் சும்மா ஜோரா இருக்கா இல்லையா? பத்தாவதுக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் வேற வைக்கிறாங்க. எங்க வீட்டுக்கு முன்னாடி வரும்போது பாத்துருப்பல ஒரு கோயில், பாத்தியா இல்லையா? ஆ இன்னைக்கு கூட பார்த்தேன், ஒரு அம்மன் கோயில் இருக்குதான். ஏன், எது கேக்குற? ஏய், இதே மாதிரி தான்டா, வருஷத்துல ஒரு நாள் தான் திருவிழா பண்ணுவாங்க. இங்கேயாச்சும் தேவையில்லடா, 10 நாள் திருவிழா. 10 நாள் திருவிழாவும் எப்படி இருக்கு பாத்தியா? சும்மா ஜே ஜேன்னு இருக்கு. சீரியல் பல்பும் ஸ்பீக்கர் சவுண்டு, இந்த ஸ்பீக்கர் சவுண்ட் எல்லாம் காதே கிழியுது, அந்த அளவுக்கு இருக்கு. ஆனா எங்க வீட்டுக்கு முன்னாடி உள்ள கோயில்ல ஒரு சத்தமும் இருக்காதுடா. சாமி கும்பிட போறாங்களா என்னன்னு கூட தெரியாது, அப்படி இருக்கும். ஆனா வீட்டுக்கு 1000 ரூபாய் வரி போட்டுருவாங்க. ஏய், 1000 ரூபாய் வரி போட்டாங்கன்னு சொல்லி தான் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தியா? ஏய், லூஸ் மாதிரி பேசாதடா. லவ் பண்ண ஆரம்பிச்சாலே எல்லாம் முட்டாள் ஆயிருவீங்களாடா?
டேய் ஏன்டா? அப்புறம் என்னடா, நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியவே புரியாது. இங்க 10 நாள் திருவிழானாலும் எவ்வளவு சூப்பரா இருக்கு. அங்க அவ்வளவு தூரம் அமௌண்ட் செலவு பண்ணி ஒரு நாள் திருவிழானாலும் நல்லா இல்லடா. அதை தான்டா சொன்னேன். அதை தவிர பாக்கி எல்லாமே நீ சொல்லிக்கிட்டு இருக்க. அப்பா சாமி, உன்னட்டெல்லாம் எதுவும் பேச முடியாது. இந்த சோனியை சீக்கிரம் கிளம்பி வாடின்னு சொல்லிட்டு வந்தேன். இன்னும் என்ன பண்றான்னு தெரியல. டேய் டேய் ஆமாண்டா, என் ஆளையும் பார்த்து 2 நாள் ஆச்சு. எங்க அப்பாவுக்கு முடியலன்னு அங்க போய் பார்த்தா அவர் என்னன்னா கேஸ் ப்ராப்ளம் பார்த்துட்டு கிடக்குறாருடா. கடுப்பாயிருச்சு, ஏன்டா அவங்க போனோம்னு ஆயிடுச்சு. பத்தாதுக்கு நீங்க வேற பழங்கள் வாங்கிட்டு வாரீங்க. ஐயையோ, சாரி மச்சான், சாரி. என்னால சிரிப்பு அடக்க முடியல. நானும் வந்ததுல இருந்தே சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் எனக்கு சிரிப்பை அடக்கவே முடியல. பிரதீப் மச்சான் சாரிடா, என்னால சிரிப்பு இப்பவுமே அடக்க முடியல. சாரி, எங்களுக்கு சத்தியமா தெரியாதுடா உங்க அப்பாவுக்கு கேஸ் ப்ராப்ளம், அதனாலதான் அவங்க முடியலன்னு சொல்லி கால் பண்ணாங்கன்னு. சரி, என்னைக்கு இல்லாம உங்க அம்மா கால் பண்ணி கூப்பிட்டாங்களே, அப்ப ரொம்ப முடியாம இருப்பாரோ அப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் நானும் அவனும் உங்க அப்பாவை பார்க்க வந்தோம். ஆனா இப்படி இருக்குன்னு சத்தியமா எனக்கு தெரியாதுடா. சிரி மவனே சிரி, நல்லா சிரி. எல்லாம் என் நேரம், நீ எல்லாம் சிரிக்கிற அளவுக்கு இருக்கு. எங்க அம்மா எங்க அப்பா ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்தா கூட எனக்கு கால் பண்ணாது. என்னைக்கு இல்லாம நேற்று கால் பண்ணி கூப்பிடுச்சு. போய் கேட்டுட்டு எனக்கெல்லாம் செம்ம டென்ஷன்டா. இதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட எப்படி சொல்றதுன்னு நினைச்சிட்டு தான்டா நான் வரவே இல்லை. நீங்க அங்க என்ன தேடி வந்துட்டீங்க. என்னடா நீ 2 நாளா வராம இருந்தியா? சரி அப்பாவுக்கு ரொம்ப ஏதோ சீரியஸா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் வந்தோம். ஆனா அங்க வந்து பார்த்தா தானே தெரியுது கேஸ் ப்ராப்ளத்துக்காக தான் படுத்து கிடந்தாருன்னு. ஆமா, அப்படி என்ன சாப்பிட்டாரு கேஸ் ப்ராப்ளம் வர்ற அளவுக்கு? ஆமாண்டா, இப்ப அது ரொம்ப முக்கியம். ஆமா, எங்க சபரி வந்தா ஆளே காணோம். என்ன வீட்லயே தூங்கிட்டானா என்ன? என்னன்னு தெரியலடா. சரி இரு, நான் என்னன்னு கால் பண்ணி பாக்குறேன். என்னாச்சுடா, போன் எடுத்தானா இல்லையா? ரிங் போயிட்டு இருக்குடா, இன்னும் எடுக்கல. ரெடி ஆகிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்.
சோனி, ஏ சோனி, இன்னும் ரூம்குள்ள என்னடி பண்ணிட்டு இருக்க? ஒரு சேலையை மாத்த இவ்வளவு நேரமா உனக்கு? அம்மா அம்மா ஒரு 10 நிமிஷமா அதை வந்துடுறேம்மா. ஒரு 10 நிமிஷமா ஜடை மட்டும் தான் போடணும், போட்டுட்டு நான் ரெடி ஆயிடுவேன். இந்த வந்துடுறேம்மா. அந்த புடவை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு புடவை மாத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன். அந்த புடவையை மாத்துறதுக்குள்ளேயும் மறுபடியும் ஜடை கலைஞ்சு போச்சா என்ன? இப்போ ஜடை பண்ணிக்கிட்டு இருக்கிற, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? விட்டா கோயில் திருவிழாவே முடிஞ்சிடும் போல இருக்கு. புடவை கட்டுறதுக்கு ஒரு மணி நேரம், ஜடை போடுறதுக்கு ஒரு மணி நேரம், பூ வைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம், இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க அங்கே திருவிழாவே முடிஞ்சு போயிடும். அம்மா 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 அவ்வளோதாம்மா, முடிஞ்சு போச்சுமா. ஒரு 10 நிமிஷம். அது வரைக்கும் நீ விஜய் டிவியில் சீரியல் பாரு. 10 மணிக்கு எவன்டி சீரியல் போடுறான்? பிக்கு பாசம் மக்கு பாசம் ஏதோ ஒன்று போடுறாங்க. அந்த அளவு நமக்கு எங்க பிடிக்குது? நீ ஒழுங்கா வர்றியா இல்லை நான் போட்டா? அம்மா விட்டுட்டு போயிடாதம்மா, ஆர்த்தியும் வரலையா? நான் அப்புறம் எப்படி வருவேன்? நீ என்னை விட்டுட்டு போயிட்டேன்னா என்னால் ஒத்தையெல்லாம் வர முடியாது. வெயிட் பண்ண, நான் வந்துடுறேன். உங்களுக்கு இதே வேலையா போச்சு. அவ்வளோ நேரம் இருந்து கிளம்பு கிளம்புன்னு சொல்லுவோம். அப்பவெல்லாம் கிளம்ப மாட்டாளுங்க. போக போற நேரத்துல தான் அது பண்ணணும் இது பண்ணணும்னு நின்றுட்டு நாடகம் வைப்பாளுங்க.
சித்திமா போலாமா?
ஏன் கிளம்பிட்டியா? இந்த சட்டை உனக்கு சூப்பரா இருக்கியா?
போன பிறந்த நாள் நீ தான் எடுத்து கொடுத்த. நான் வீட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டு நீ வந்து வீட்டுல எடுத்து கொடுத்துட்டு வந்தல, அந்த சட்டை தான் அது. நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கியா. உன் கலருக்கும் இந்த சட்டைக்கும் அருமையா இருக்கு, அழகா இருக்க.
யோ சித்தி, இப்படி எல்லாம் சொல்லாத, எனக்கே வெக்கமா வருது.
அடேங்கப்பா, வெக்கத்தை பாரு. இப்பவே மாப்பிள்ளைக்கெல்லாம் வந்துருச்சு சபரி. சீக்கிரமே கல்யாணம் பண்ண வேண்டியதா உனக்கு.
யோ சித்தி, உடனே ஆரம்பிச்சிருவியே. சரி சரி, கிளம்பு கிளம்பு, கோயிலுக்கு போலாம், டைம் ஆயிடுச்சு.
ஏன் சபரி அதை கேட்குற? உன் தங்கச்சி உள்ள போய் ரூமை பூட்டினவதான் இன்னும் கிளம்புறா கிளம்புறா கிளம்பிக்கிட்டே இருக்கிறா.
என்ன சித்தி சொல்ற? நான் வரும்போது கிளம்ப போனவளா இன்னும் கிளம்பிக்கிட்டு இருக்கா?
ஏன் அதை கேட்குறேன்? என் மாமியா அடிக்கடி திட்டம், பொம்பளை பிள்ளைகளை பெற்று வச்சிருக்கிற செலவு அதிகமாக போகுது அப்படி இப்படின்னு சொல்லி திட்டம். அப்போ போதெல்லாம் கோவம் வரும். ஆனால் இப்போ ஏன்டா பொம்பளை பிள்ளைய பெற்றோம்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. எங்கேயாவது ஒரு விசேஷத்துக்கு கிளம்பணும்னு சொன்னால் அப்போ முதலாம் கிளம்ப மாட்டாளுங்க. அதுக்கப்புறம் கிளம்ப போகிற நேரத்தில் நின்றுக்கிட்டு நான் அது பண்ணலை இது பண்ணலைன்னு நிற்கிறாளுங்க. ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கு போனோம்னா சரி முகூர்த்தத்துக்கு போயிடலான்னு கிளம்ப சொன்னோம்னா எல்லாம் மறு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் நம்ம அங்கே போவோம்.
சரி சித்தி, இப்ப என்னதான் சொல்றா? கிளம்பிட்டாளா இல்ல நம்ம போவோமா?
அடா அதையும் தான் போக விட மாட்டாளே. சரி நீ இரு, ஆர்த்தி ஒத்தையா இருக்கா, அவளுக்கு துணையா இரு, நான் போறேன் அப்படின்னு சொன்னாலும் இல்லம்மா நானும் வரேன் இருங்கிறா. இதுக்கு மேல நான் என்ன பண்றது? சரியா நீ இருந்து அவளை கூட்டிட்டு வாரியா? நம்ம சத்யா இங்க லட்சுமி வீட்டுல இருக்கா, நான் போய் கூட்டிகிட்டு போறேன்.
ம் சரி சித்திமா, நீ போ, நான் சத்யாவை கூட்டிட்டு வரேன்.
ம் சரியா, பாத பத்திரமா வாங்க. லட்சுமி வீட்டு பின்னாடி வரும்போது ஒரே இருட்டா இருக்கும், ஃபோன் லைட் போட்டுக்கிட்டு வாங்க சரியா?
சரி சித்தி, நான் தங்கச்சி பார்த்து பத்திரமா கூட்டிட்டு வந்துடுறேன், நீ பார்த்து பத்திரமா போ சரியா?
எனக்கு என்னையா, கூடவே லட்சுமி, லட்சுமி மாயா, அப்புறம் அவன் மாவா எல்லாரும் வர்றாங்க. நான் எல்லாரோடையும் சேர்ந்து போய்க்குவேன். நீ பார்த்து பத்திரமா வா.
ம் சரி சித்தி, நீ போ, நான் வரேன். இன்னும் ரூமுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கா? நான் வரும்போதே சாரி எல்லாம் கட்டியிருந்தா, அப்புறம் என்ன இவ்வளவு நேரம் பண்ணிட்டு இருக்கா? சோனி, ஏ சோனி, இப்ப வர்றியா இல்ல நான் போட்டா?
என்ன இருண்ணே, இந்த வந்துடுறேன்.
இவ கிளம்புறத பார்த்தா இன்னைக்கு திருவிழா முடிஞ்சாலும் கிளம்பி வர மாட்டா போல இருக்கு. அட, இவ எப்படி லேட் பண்ணா நான் எப்படி போய் கார்த்திகாட்ட மறுபடியும் லவ் சொல்றது? சிவா சொன்ன மாதிரி இன்னைக்கு லவ் சொல்லிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தா இவ இங்கேயே லேட் பண்ணிக்கிட்டு இருக்காளே. அட, சிவா வேற கால் பண்ணிக்கிட்டே இருந்தான். இவங்கெல்லாம் லேட் ஆயிடுச்சுன்னு கிளம்பிட்டு இருக்காங்களேன்னு போனை கூட அட்டன் பண்ணாம வந்தா இப்படி லேட் பண்ணிக்கிட்டு இருக்கா சோனி. சரி, அக்லையும் சிவாட்ட ஃபோன் பண்ணி பேசிடலாம்.
மச்சான் என்னடா லேட் ஆகிட்டே இருக்கு, இன்னும் வரக்கானோ, என்ன பண்ணிட்டு இருக்க?
அதுவா உன் அருமை காதலி, அதாவது என் தங்கச்சி, இன்னும் கிளம்புறா கிளம்புறா கிளம்பிட்டே இருக்கா. என்னதான் பண்றான்னு தெரியல, அந்த ரூமுக்குள்ளேயே தான் இருக்கா.
என்னடா சொல்ற, இன்னுமா கிளம்பல?
ஆண்டா எனக்கும் தெரியல. நான் வரும்போது சாரி எல்லாம் கட்டிட்டு ரெடியா தான் இருந்தா. சரி நான் போய் கிளம்பி வந்துடுறேன் போலான்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு வந்து பாக்குறேன், இன்னும் கிளம்பிக்கிட்டு இருக்கா. என்னதான் பண்றானே தெரியல.
சரி மச்சான் சரி மச்சான், அவ கிளம்ப டைம் ஆகுதுன்னு அவளை விட்டுட்டு வந்துடாத ப்ளீஸ். அவளுக்காக தான் நான் அந்த கோயில் திருவிழாக்கே வந்தேன், உனக்கே தெரியும்.
புரியுது புரியுது, இந்த ரணகாலத்துலயும் உனக்கு ஒரு குதூகலம் கேக்குது. சரி சரி, போன் வை, நான் வரும்போது கூட்டிட்டு வரேன்.
Thanks மச்சான், பார்த்து பத்திரமா கூட்டிட்டு வா. ஆ நான் ஃபோன் வைக்கிறேன். சரிடா வச்சிடுறேன். என்னடா கோயிலுக்கு வந்துட்டானாமா? இல்லடா சோனி கிளம்புறதுக்கு டைம் ஆகுதான், அதனால அவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கானா. என்னடா சொல்ற, வீட்டுல கிளம்பிட்டு இருக்காளா? அவங்க அத்தை பெரியம்மாவெல்லாம் நான் கோயில்ல பார்த்தேனேடா. இல்லடா காலையில ஆஃபீஸ் போகும்போது அவளை பார்த்துட்டு தான் போனேன். அப்போம்போதே சொல்லி தான் அனுப்புனேன், நீங்க வரலன்னா நான் கோயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் வர்ற வரையும் வெயிட் பண்ணாடா, நான் வந்ததுக்கு அப்புறம் தான் கிளம்ப போனேன். அது பத்தாதுன்னு அவ கட்டியிருந்த சேலை நல்லா இல்லைன்னு வேற சொல்லிவிட்டேன். அதனால அந்த சேலையை மாத்தலான்னு மாத்திருப்பா போல இருக்கு, அதான் லேட் ஆயிடுச்சு. இப்போ அவ லேட் பண்ணல, நீ தான் லேட் பண்ண வச்சிருக்க. ம் இல்ல மச்சான், இன்னைக்கு அவ சேலை கட்டியிருந்தா நல்லா தான் இருந்துச்சு, இருந்தாலும் அந்த கலர் அவளுக்கு எடுக்கவே இல்லடா, அதனாலதான் மாத்த சொன்னேன். எப்படி மச்சான் பண்றதெல்லாம் பண்ணிட்டு அப்படியே பூனைக்குட்டி மாதிரியே பேசுறியே, எப்படி அது? சரி சரி அதெல்லாம் விடு. சௌமி வந்தாலா இல்லையா, நீ பாத்தியா இல்லையா? சரி வா, சௌமி எங்க இருக்கான்னு போய் தேடலாம். நல்லா பேச்ச மாத்திர மச்சான், ஆனா நீ சொன்னாலும் சொல்லலாட்டியும் நான் சௌமியை தேடிதான் ஆகணும். சபரி வர வரையும் சௌமி எங்க நிக்கிறேன்னு பாக்கலாம் வா. அப்பா இவ்வளவு லவ் பண்றதுக்குள்ளேயே நம்ம எத்தனை பேரை சமாளிக்க வேண்டியது இருக்கு. இன்னும் என்னடா பண்றாங்க? ஆ இந்த வந்துட்டேன் மச்சான்.
தீராத துயரத்தில் நானும் காற்றோடு என் கரைந்தாய் நீயும் நீங்காத நில ஒளியானாய் அன்பே அன்பே. மறுஜென்மம் இருந்தால் கூட உயிரே உன் கரம் பிடிப்பேனே, உன் கால் தடம் நான் தொடர்வேனே அன்பே அன்பே.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
பார்வையில்